வபரகாத்து. 45 முஹம்மது ஆரிஃப்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். நாடகமாய் முடியும் வாழ்க்கையிலே நபிகள் நாதரின் வழியில் நடக்கையிலே அத்துணை சுகங்களும் வந்திடுமே, வல்ல இறையோனின் பொருத்தமும் கிடைத்திடுமே. நாடகமாய் முடியும் வாழ்க்கையிலே நபிகள் நாதரின் வழியில் நடக்கையிலே அத்துணை சுகங்களும் வந்திடுமே, வல்ல இறையோனின் பொருத்தமும் கிடைத்திடுமே. இதை அறிய சமூகமாய் நாம் இருந்தால், இதை அறிய சமூகமாய் நாம் இருந்தால், அறியும் சமூகத்தை இறை அனுப்பி சொல்லுவான் ஒன்றை கேளுங்களே. வயஸ்தபுதில் கௌமன கைரக்கும் சும்ம லா யகூனு அம்சாலக்கும். பிறந்தது முதல் இறக்கும் வரை வழிகாட்டிச் சென்ற வள்ளல் நபி, பிறந்தது முதல் இறக்கும் வரை வழிகாட்டிச் சென்ற வள்ளல் நபி, யஹூதி நசாரா வழிமுறையை தூக்கி பிடிக்கும் தருத்தனமேன். இதை புரிய சமூகமாய் நாம் இருந்தால் அத்துணை அழிவையும் சுமந்து கொண்டு இந்த அவலத்தை எங்கு போய் சொல்லிடுவோம்? இந்த தருத்தனத்தை எங்கு போய் தீர்த்திடுவோம்? சிந்திக்கும் அறிவுடையோரே, சற்று சிந்தித்து செயல்படுவீரே. இறுதி நபியின் வழிமுறைகளை இழந்து மாற்றார்களின் கலாச்சாரத்தை புணர்ந்து மறுமையை மறந்து இருந்தும் இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இஸ்லாமிய பொதுஜனங்களே, கோபிக்க வேண்டாம், கோபிக்க வேண்டாம். அடுத்து சொல்வதையும் கேளுங்களே. இறுதி நபியின் வழிமுறைகளை உணர்ந்து மாற்றார்களின் கலாச்சாரத்தை துறந்து மறுமையை புரிந்து இறந்தும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும், இறந்தும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இஸ்லாமிய வழிமார்களின் வழித்தோன்றல்களே, உங்கள் எல்லோருக்கும் என் முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் பொருந்திய அவையோரே, சபையோரே, என் முன் இருக்கும் சக மாணவ மாணவியரே, வாழ்க்கை என்பது சம்பாதிப்பது மட்டுமல்ல, வாழ்க்கை என்பது குடும்பத்தை கொண்டு செலுத்துவது மட்டுமல்ல, வாழ்க்கை என்பது என் மனம் போன போக்கிலே போவதல்ல. உங்களிடம் பொருளாதாரம் கொட்டி கிடக்கலாம், உங்களிடம் பல தொழில்நுட்பம் இருக்கலாம், மேல் தளத்தில் இருக்கும் வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கலாம். பதவியும் பட்டங்களும் ஆயிரம் முறை உங்களை முத்தமிட்டிருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கும் சூழல்களால் நீங்கள் மதிக்கப்படலாம். இது மாத்திரமல்ல வாழ்க்கை. இவை அத்தனையும் தாண்டி என் இறைவனின் பிரியம் என் மீது இருக்கும் என்று சொன்னால் அதுதான் வாழ்க்கை, அது மட்டும்தான் வாழ்க்கை. அதற்கான வழி என்ன? அதற்கான வழியை இறைமறையாம் குர்ஆனிலே அல்லாஹ்வே நபியிடம் சொல்லுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே, நீங்கள் அவர்களிடம் சொல்லுங்கள், அல்லாஹ்வின் பிரியம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். இறுதி நபியை பின்பற்றுவதை தவிர அல்லாஹ்வின் பிரியத்தை பெறுவதற்கான வேறு வழி என்பது இவ்வுலகில் கிடையவே கிடையாது. இறுதி நபி எவரால் பின்பற்ற முடியும்? இறுதி நபி பின்பற்ற வேண்டும் என்றால் நமக்கு இருக்க வேண்டிய பேக்ரவுண்ட் என்ன? இந்த பேக்ரவுண்ட் இல்லை என்றால் நம்மால் முஹம்மது நபியை பின்பற்ற முடியாது. அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அந்த ஒரே ஒரு பேக்ரவுண்டை நம் சமூகம் உள்வாங்கி விடுமையானால் ஒட்டு மொத்த சமூகமும் தன் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ளும் என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. அந்த ஒரே ஒரு பேக்ரவுண்டை உங்களுக்கு நான் சொல்லவா? நீங்கள் சமூக கவலை உடையவரா? இன்றைய வாலிபர்கள் போதைக்கு அடிமையான நினைத்து வருந்துகிறீர்களா? நான் சொல்லும் அந்த ஒரே ஒரு பேக்ரவுண்டை காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் சமூக அக்கறை உடையவரா? இன்றைய இளம் பெண்கள் வீட்டிற்குள் இருந்தும் யூடியூப் சேனல் என்ற பெயரில் தன்னை அந்நிய ஆண்களிடம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று வருந்துகிறீர்களா? நான் சொல்லும் அந்த ஒரே ஒரு பேக்ரவுண்டை செவிதாழ்த்தி கேளுங்கள். 1 2 அல்ல, 7 70 அல்ல, 70,000 கலாச்சார சீரழிவுகளால் நம் சமூகம் பீடிக்கப்பட்டிருப்பதை அனுதினமும் நம் கண்களால் நாம் கண்டு வருகிறோம். இன்றைய பயானின் நோக்கம் அவை அனைத்தையும் பட்டியலிடுவதல்ல, அவை அனைத்திற்குமான சர்வ நிவாரணியான அந்த ஒரே ஒரு பேக்ரவுண்டை நம் சமூகத்திற்கு கொடுப்பதுதான். எதிர்கால இஸ்லாத்தின் எழுச்சி நாயகர்களை ஈன்றெடுத்து தோளில் சுமந்து கொண்டிருக்கும் பெற்றார்களே, சமூகத்தை தாங்கி பிடிக்க தயாராகி கொண்டிருக்கும் என் போன்ற மாணவர்களே, சமூகத்தை சீர்திருத்த பாடுபடும் உலமா பெருமக்களே, தாய் சபையா முஸ்லிம் லீக்கின் பொறுப்பாளர்களே, லா யுஹ்மினு அஹதுக்கும், லா யுஹ்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்ட நம்பிக்கையாளராக ஆக முடியாது. ஹத்தா எதுவரை தெரியுமா? எதுவரை தெரியுமா? அகூனா ஹப்ப இலைஹி, என் மீது உங்களின் நேசம், உங்களின் காதல் இந்த அளவு இருக்க வேண்டும். மிவ்வலதி, நீங்கள் பெற்றெடுத்த உங்களின் பிள்ளைகளை விட, ஒவாலிதி, உங்களை பெற்றெடுத்த உங்களின் பெற்றோர்களை விட, வன்னாசி அஜ்மஈன், ஒட்டுமொத்த உலக மக்களை விட நீங்கள் என் மீது நேசம் கொள்ளாத வரை நீங்கள் உண்மையான ஈமான் கொண்ட விசுவாசம் ஆக முடியாது என்று நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிச் சென்றார்கள் என்றால், இன்று நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். உள்ளத்தின் அன்பிற்கு உடல் உறுப்புகள் எல்லாம் அடிமை, உள்ளத்தின் அன்பிற்கு உடல் உறுப்புகள் எல்லாம் அடிமை. நாயகத்தின் அன்பு உள்ளத்தில் வந்துவிட்டால், நாயகத்தின் அன்பு உள்ளத்தில் வந்துவிட்டால் முழு வாழ்வும் இனிமை. இனி இல்லை தனிமை, இனி இல்லை பொறுமை. முஹம்மதரின் முகப்பத்தோடு முழு வாழும் வாழுவேன், முஹம்மதரின் முகப்பத்தோடு முழு வாழும் வாழுவேன். இறையோனின் அன்பை பெற்று இவ்வுலகை விட்டும் போகுவேன், இறையோனின் அன்பை பெற்று இவ்வுலகை விட்டும் போகுவேன். மலக்குல் மௌத்தின் வருகையால் என் வாழ்வு செழிப்பாகுமே, மலக்குல் மௌத்தின் வருகையால் என் வாழ்வு செழிப்பாகுமே. முஹம்மதரின் முகம் காணும் வாய்ப்பும் வந்து சேருமே, முஹம்மதரின் முகம் காணும் வாய்ப்பும் வந்து சேருமே. எதிர்பார்க்கும் நேரம் வெகு தூரம் இல்லையே, விழித்துக் கொள்ளன் சமூகமே, அண்ணலின் அன்பை பிடித்துக் கொள்ளன் சமூகமே. நாயகத்தின் அன்பில் ஒன்று சேருவோம், மறுமையில் நாயகத்தின் கரம் பிடித்து சொர்க்கம் செல்வோம். அமீன் அமீன் அமீன். வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.